2 புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் பதவியேற்பு. அரிசி இறக்குமதிக்கான அனுமதி நாளையுடன் நிறைவு. அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பு செய்யப்படும் மஹிந்த ஜெயசிங்க. ஜனாதிபதி ஊடகப் பிரிவில் இருந்து பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் மாயம். 2 புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவியேற்றனர். அதன்படி சட்டத்தரணி KMS Dissanayake மற்றும் சட்டத்தரணி RP Hettiarachchi ஆகியோர் ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவும் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட அனுமதி நாளையுடன் நிறைவடைய உள்ளது. தற்போதுள்ள அரிசி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வரை அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி அளித்திருந்தது. அதன்படி நேற்று நண்பகல் 12 மணி நிலவரப்படி இறக்குமதி செய்யப்பட்டு சுங்கம் மூலம் வெளியிடப்பட்ட மொத்த அரிசியின் அளவு 1,15,000 மெட்ரிக் டன்களை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அரிசி இறக்குமதி செய்வதற்கான அனுமதி மீண்டும் நீடிக்கப்படுமா இல்லையா என்பது குறித்து அரசாங்கம் இன்னும் எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளதாக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்கா இன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதில் சர்வதேச நாணய நிதியத்திற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எனவே எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு செய்யப்படும் என பிரதி அமைச்சர் கூறினார். கடந்த காலங்களில் ஜனாதிபதி ஊடக பிரிவுகளில் இருந்து 162 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் காணாமல் போனது தொடர்பான விரிவான விசாரணைகளை நடத்தி நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைக்குமாறு கோட்டை நீதவான் நிலுவுலி லங்காபுர குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட புகாரின் அடிப்படையில் விசாரணையை தொடங்கியுள்ளதாகவும் விசாரணையின் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்திற்கு விளக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் குற்ற புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு தெரிவித்ததை அடுத்து நேற்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இது தொடர்பாக கொள்முதல் அதிகாரியிடமிருந்து ஏற்கனவே ஒரு அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்திற்கு தெரிவித்த குற்ற புலனாய்வு திணைக்களம் பொருட்களை பெற்றவர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறியது. காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்ட பொருட்களை கண்டறிய விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக குற்ற புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்ட பொருட்களின் பட்டியல் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று குற்ற புலனாய்வு திணைக்களம் மேலும் கூறியுள்ளது.
காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட அண்மைய தாக்குதலில் 50 பேர் உயிரிழந்துள்ளனர். காசா பகுதியில் உள்ள அல் அக்சா, நாசர் மற்றும் ஐரோப்பிய மருத்துவமனைகள் கடுமையான எரிபொருள் பற்றாக்குறை காரணமாக மூடப்படும் அபாயம் உள்ளதாக அதிகாரிகள் எச்சரித்த நிலையில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் கைதிகளை விடுவிக்கும் ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான சாத்தியம் குறித்து அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். உடன்பாட்டிற்கமைய போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் தீவிரமடைந்ததிலிருந்து இதுவரை 45,785 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதுடன் 1,09,196 பேர் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.